வணக்கம். நம்ம பார்க்குற வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலேருந்து சீர்காழி போகிற ரோட்டில் பழைய பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டரும், புதிய பேருந்து நிலையம் மணக்குடி பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லேருந்து வீடு அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த வீடு. வீடு 2 ரூம் உள்ளது. 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். கதவு ஜன்னல்லாம் தேக்கு மரம். தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு ஒரு ரூம் அட்டாச் பாத்ரூமு, ஒரு காமன் பாத்ரூமு. இந்த வீடு வாங்க வங்கி கடன் வசதி உண்டு. விருப்பமுள்ளவர்கள் எங்கள் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.